கொட்டமுத்து இவர் தான் வந்து என்ன, நான் பிறந்த உடனே தொட்டில போட்டு தாளாட்டி கொட்டமுத்து கொட்டமுத்துன்னு தாளாட்டினார் இவர் தான். செத்த பையனை போயேன். நாய் அனுப்புறான், மணி அனுப்புறான். டொங் டெங் டெங் டி. வணக்கம் தலைவரே, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? பழைய முத்து வேணும், பழைய முத்து வேணும். நான் பழைய முத்து தான், ஒன்றும் அப்படிலாம் எதுவுமே நான் மாறல. முத்து ஐட்டம் ஐட்டம் நான் என்ன வீடியோ யார் கிரட்டு பண்ணி, இது யார் கிரட்டு பண்ணியா? யார் எனக்கு கிரட்டு பண்ணின்னு போடுறாங்களோ அவங்க தான் கிரட்டு பண்ணி. போதுமா லூசு பயல. அற்ற வீடியோ போடுங்க, கண்டிப்பா போடுற நண்பர்களே, வருத்தப்படாதீங்க. எனக்கே வந்து இதுக்கு மேல நான் வந்து சொல்றவன் வந்து நான் ஒரு முட்டாள் நெசமா. ஏன்னா item Muthu item Muthu right okay. ஆ ஏன்னாச்சுன்னா எனக்கு வந்து இந்த தாடி வந்து இந்த ஷூட்டிங் வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாள்ல முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் சேவிங் பண்ணி வாங்கி நான் சூப்பராக போடுறேன். ரற்று எல்லாமே இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாருங்க, ரற்று கிட்டு எல்லாமே இருக்கு, இல்லாம இல்லை. நீ தந்த ரற்று இல்ல, எல்லா ரற்றும் இங்க இருக்கதான் செய்யுது. ரற்று அங்கேயும் இருக்கதான் செய்யுது, ரற்று இல்லாம இல்லை, ரற்று இருக்க செய்யுது. கண்டிப்பா நான் போடுறேன்.